வணக்கம், என் பேர் கார்த்திக். இப்போ நீங்கள் இன்றைக்கி வந்து வந்திருக்கிறது வந்து பார்த்தோன்னா sivam farms. ஸோ இந்த sivam farms வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் பக்கத்தில் மழையூருன்ற ஊர் பக்கத்தில் பெரிய இளந்தாங்கல் அங்கே வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒருங்கிணைந்த பண்ணை. ஸோ ஒருங்கிணைந்த பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா ஆடு, மாடு, கோழி, வாத்து, மீன் எல்லாமே நம்ம வந்து இங்கே வந்து ஒரே இடத்துல வந்து நம்ம வந்து செஞ்சிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இயற்கை விவசாயமும் வந்து பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஏக்கரில் வந்து இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து நம்ம பண்ணையில் வந்து நம்ம இன்னொரு விஷயம் வந்து நம்ம வந்து செஞ்சிட்ருக்கிறது என்னென்னா மதிப்பு கூட்டல். ஸோ மதிப்பு கூட்டல்ன்றது வந்து வேறு ஒன்றும் கிடையாது. இங்கே நம்ம இடத்துல கிடைக்கிற பொருளை வச்சு நம்மளோட ஒரு புதுசாக வந்து ஒரு ப்ராடக்டாக வந்து தயாரிக்கிறோம். ஸோ அந்த ப்ராடக்ட் வந்து வேறு எந்த ப்ராடக்ட்டும் இல்லை, ஏதாவது வந்து புதுசாக ஃபார்முலாலாம் கண்டுபிடிச்சி அதெல்லாம் வந்து பண்ணுறதெல்லாம் கிடையாது. காலங்காலமாக நம்ம வீட்டில் எல்லாரும் செஞ்சுட்டு இருந்தது தான், அதை எல்லாரும் மறந்துட்டாங்க. ஸோ அதை வந்து நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், புதுசாக நம்ம வந்து அது புதுப்பிச்சு பண்ணுறோம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லாமே வந்து நம்ம பண்ணையிலே கிடைக்கிற பொருளாக தான் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கரிசலாங்கண்ணி நம்ம இடத்துல கிடைக்குது, பொடுதலை வந்து நம்ம இடத்துலையே வந்து கிடைக்குது, பச்சை பயிர் வந்து நாமளே வந்து பயிர் பண்ணிடுறோம். ஸோ இது மாதிரி நான் வந்து எங்களோட இடத்துலயே வந்து நாங்கள் வந்து பயிர் பண்ணி நாங்கள் அந்த எடுக்கிறதுனால நம்மளால் வந்து அதை வந்து ஈஸியாக வந்து மார்க்கெட் பண்ண முடிஞ்சுது. இப்போ என்னன்னா நான் சொ வைக்கிற என்னோட பொருளுக்கு நான் தான் வந்து விலையை நிர்ணயிக்கிறேன். ஒரு வியாபாரியை வந்து மற்றவங்களே வந்து அந்த விலையை நிர்ணயிக்கல. இது மாதிரி வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தஞ்சி பொருள் வந்து நம்ம வந்து நம்ம மதிப்பு கூட்டலை வந்து நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். வாங்க நம்ம வந்து போயிட்டு அதை போய் பார்க்கலாம். ஸோ என்னோட மதிப்பு கூட்டல் இதுதான். அதாவது எங்களோட பண்ணையில் கிடைக்கிற ப்ராடக்டை வச்சு நம்ம வந்து வந்து எப்படி வந்து ப்ராடக்ட் தயாரிக்கிறோம் அப்படின்றதான் வந்து சொல்ல போகிறேன். இதில் நான் முதல் முதல்ல வந்து நம்ம வந்து தயாரிக்க ஆரம்பிச்சதுன்னு பார்த்தோம்னா இதுதான். இதுதான் வந்து வெப்பாலை ஆயில். ஸோ இந்த வெப்பாலை ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா சொரியாசிஸ், தோல் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு இதுக்கும் வந்து நம்ம வந்து இது பயன்படுத்தலாம். இது வந்து முழுக்க முழுக்க வந்து சூரிய பாடத்திலே நாற்பத்தெட்டு நாள் சூரியன்லேயே வச்சு அதுலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து அப்படியே வந்து இது பண்ணுறது. ஸோ இது வந்து பார்க்கும்போது இது வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். தோல் சம்மந்தப்பட்டது எதுவாக சொரியாசிஸாக இருக்கட்டும், எக்ஸிமாவாக இருக்கட்டும், அலர்ஜியாக இருக்கட்டும், டேண்ட்ரஃப் எல்லாத்துக்குமே இதை வந்து பயன்படுத்தலாம். ஸோ இது செஞ்சு இது பண்ணதுக்கப்புறம் அடுத்தது நம்ம வந்து இப்போ யூஸ் பண்ண ஆரம்பிச்சது வந்து பார்த்திங்கன்னா வெப்பாலை soap. ஸோ இந்த வெப்பாலை soap ஏன் பண்ணோம் அப்படின்னா நிறைய வந்து எங்கிட்டேருந்து வந்து அப்ராட் போகிற கஸ்டமர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, எங்களுக்கு வந்து ஹேண்ட் கேரி பண்ணும்போது எங்களுக்கு வந்து லக்கேஜில் வந்து இது மாதிரி ஒரு பெரிய இதுவாக இருக்குது, எங்களால் அது சீல் பண்ணி எடுத்துகிட்டு போகிறது கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி கொரியரில் அனுப்பும்போதும் எங்களுக்கு வந்து இதுவாக இருக்குது. அதனால் வந்து நீங்கள் உங்களால் வந்து வேறு ஏதாவது ஆல்டர்னேட் பண்ண முடியுமான்னு கேட்கும்போது தான் நம்ம வந்து இந்த soap பண்ண ஆரம்பித்தோம். சேம் அதே தான் வெப்பாலை இலையிலேருந்து நம்ம அதுலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து நம்ம அதுலேருந்து வந்து நம்ம வந்து soap பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குப்பைமேனி. குப்பைமேனி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்திலே வந்து நிறைய குப்பைமேனி இலை வளர்ந்துருக்கு. ஸோ அந்த இலையிலேருந்து எடுத்த எக்ஸ்ட்ராக்டை வச்சு நாம் வந்து இந்த குப்பைமேனி soap வந்து பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சார்கோல். சார்கோல் சோப்புன்றது எப்படின்னா கிளென்சிங்காக, அதாவது நிறைய வெளியில் போயிட்டு வராங்க, அவங்களோட தோலில் அவங்களோட ஃபேஸில் வந்து அழுக்குலாம் போய் இதுவாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து இந்த சார்கோல் soap யூஸ் பண்ணலாம், நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும்.
அதுக்கப்புறம் வந்து ஹைபிஸ்கஸ். ஹைபிஸ்கஸ் பூவை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு, செம்பருத்தி பூ எவ்வளோ வந்து ஒரு வழவழப்பாக எவ்வளோ அழகாக ஒரு ஷைனிங்காக இருக்கணும். அதே மாதிரி தான் அதோட பூவோட எக்ஸ்ட்ராக்ட், நம்ம தோட்டத்திலே பூ இருக்குது. ஸோ அந்த பூவை எடுத்து நம்ம வந்து இதை எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து நம்ம வந்து இதை வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இதை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணும்போது நல்ல ஒரு செம்பருத்தி பூவில் எப்படி ஒரு ஷைனிங் இருக்கோ அதே மாதிரி வந்து ஃபேஸில் வந்து ஃபேஸ்லேயும் பாடியிலையும் நல்ல ஒரு ஷைனிங் கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூ. ஆவாரம் பூ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பாங்க. இது ஏழைகளின் தங்கம்னு கூட சொல்லலாம். ஏன்னா வந்து இதில் இருக்கிற அந்த கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிச் கண்டென்ட்டாக இருக்கும். ஒரு ஃபேஸோட பை பிரைட்னிங்க்கு, ஸ்கின் பிரைட்னிங்க்கு இது வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது அதனால வந்து ஆவாரம் பூவும் வந்து நம்ம வந்து தயாரிக்கிறோம். இது முழுக்க முழுக்க இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ட்ரை பவுடரை வச்சோ இல்லை அது மாதிரி எதுவும் பண்ணுறது கிடையாது. Only fresh extracts. இப்போது குப்பைமேனின்னு பார்த்தா குப்பைமேனி இலையிலேருந்து எடுத்து ஜூஸ் வச்சு பண்ணுவோம். வெப்பாலைன்றது போது வெப்பாலை இலையிலேருந்து எடுத்து ஜூஸ் வச்சு எடுப்போம். அதுமாரி ஆவாரம் பூன்னும் போது ஆவாரம் பூவோட அதோட ஜூஸ்லேருந்து வந்து எடுக்கிறது தான். ஸோ அப்படி தான் நம்ம வந்து இது எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து one of the fast moving ப்ராடக்ட்னு பார்த்தோன்னா எங்களோட ஹெர்பல் hair colour. ஸோ இந்த ஹெர்பல் hair colour வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து கெமிக்கல் ஃப்ரீயாக வந்து பண்ணியிருக்கோம். இதில் வந்து அமோனியா கிடையாது, எந்த ஒரு தேவையற்ற கெ கெமிக்கல்ஸும் எதுவுமே கிடையாது. இதில் மருதாணி, அவுரி, நெல்லி வத்தல், பூந்திக்கொட்டை, சீயக்காய் இது மட்டும்தான் நம்ம வந்து சேர்த்துருக்கோம். ஸோ இதை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணும்போது யங் ஏஜாக இருக்கவங்க அவங்களோட முடியோட இது வந்து ரிவர்ஸ் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அது இல்லாமல் இது வந்து எந்த ஒரு அலர்ஜியும் கொடுக்காது. அதே மாதிரி ஒரு நேச்சுரல் கலர் கூட, டை போட்ட மாதிரியே தெரியாது, ஒரு நேச்சுரல் கலர் வந்து ஒரு ஹேருக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதனால இது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. ஸோ ஏற்கனவே நான் சொன்னேன் பார்த்தீங்களா, புத்து மண். புத்து மண்ணுன்னும் போது நம்ம வந்து வேறு எதுவுமே வந்து புதுசாக பண்ணலை. இயற்கையாக கிடைக்கிற கரையாம்புத்துலேருந்து எடுத்துகிட்டு வர மண்ணை வந்து நம்ம வந்து ஜலிச்சு வச்சுருக்கோம். ஸோ புத்து மண் குளியலுக்கும் யூஸ் பண்ணலாம், ஃபேஸ்க்கும் வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணலாம். தேவையற்ற டெட் ஸ்கின்ஸ்லாம் எடுக்கிறதுக்கு வந்து இது வந்து நல்லா வந்து பயன்படுது. ஸோ இதுதான் நம்ம சொல்கிறோம். நம்ம நம்ம வந்து நிறைய வந்து மறந்துட்டோம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் பேக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஹேர் பேக் வந்து பார்த்தீங்கன்னா எள்ளு தழையும் ஆவாரம் இலையிலேருந்து நம்ம வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இதோட விசேஷம் என்னன்னா எள்ளு தழையிலேருந்து இது வரைக்கும் யாருமே வந்து பண்ணதே கிடையாது. ஸோ நாம் வந்து வந்து இதுலேருந்து செஞ்சிருக்கிறதுனால ஸோ எள்ளு வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது அதை நல்லெண்ணெய்னு சொல்கிறோம். ஸோ அதே மாதிரி அந்த தழையிலேருந்து நம்ம வந்து இது போட்டிருக்கிறதுனால ஒரு ஹேருக்கு வந்து எப்படி நீங்கள் வந்து டானிக் கொடுத்தா வந்து நல்லா ஒரு டானிக் சாப்பிட்டா எப்படி வந்து ஹெல்த்தியாக இருக்கும், அதே மாதிரி ஒரு ஹேருக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு டானிக் கொடுக்குற மாதிரி தான் இது வந்து ரெகுலராக வீக்லி ஒன்ஸ் யூஸ் பண்ணாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த ஹேரில் வந்து அவ்வளோ ஒரு நல்ல ஒரு ஷைனிங்கும் ஹெல்த்தியும் வந்து நல்லா வந்து மெயின்டைன் பண்ணும். அப்புறம் சீயக்காய். சீயக்காய் வந்து பெரும்பாலும் நீங்கள் வந்து எல்லாம் பார்த்துருப்பீங்க. கடையில் வந்து என்னைக்காவது யோசிச்சது உண்டா, கடையில் வந்து ஒரு சின்ன பாக்கெட்டில் கிடைக்கும், ஒரு பத்து கிராம்லாம் ஒரு பதினஞ்சு கிராம் தான் இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து அதை எடுத்து நீங்கள் போடும்போது புசு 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 நல்லா நுர வரும். என்னைக்காவது வந்து ஒரு பத்து கிராம் பதினஞ்சு கிராம்லேருந்து எங்கேயாவது நுர வருமா? ஒரிஜினல் சீயக்காயில் என்றைக்குமே நுரையே வராது. ஸோ ஒரிஜினல் சீயக்காவோட விசேஷமே வந்து என்னன்னா அது நுரை இல்லை அப்படின்னா தான் அது ஒரிஜினல் சீயக்காய். ஸோ என்னோட சீயக்காயிலையும் நுரை இருக்காது. ஸோ எங்கிட்ட சீயக்காய் வாங்கிட்டு நுரை ஏன் வரலன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு இதான் ஆன்சர். ஸோ இது வந்து நுரையே இல்லாதது தான் ஒரிஜினலான சீயக்காய். இது கூட ஒரு பதினெட்டு ஐட்டம் முதியோர் கூந்தல், கோரக்கிழங்கு, இது மாதிரி வந்து பதினெட்டு ஐட்டம் நம்ம வந்து இதில் வந்து சேர்த்துருக்கோம். ஸோ அதை சேர்த்து நம்ம வந்து இதை வந்து சீயக்காய் பண்ணியிருக்கோம். சரி, இப்போது இது மட்டும் அதுக்கப்புறம் வந்து இல்லைங்க எனக்கு நுரையே இல்லைன்னா என்னால் வந்து குளிச்ச மாதிரியே எனக்கு வந்து ஒரு ஃபீல் இருக்காது. ஸோ எனக்கு வந்து முடியல வந்து நுரை வந்தால் தான் குளிச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறவங்களுக்கு அதுக்கும் நம்ம வந்து இயற்கையாகவே நம்ம வந்து வச்சுருக்கோம். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட soap நட் பவுடர். ஸோ இந்த soap நட் பவுடர் வந்து வேற ஒன்றும் இல்லை, பூந்தி கொட்டை பவுடர்னு சொல்லுவாங்க தமிழில். ஸோ இதை வந்து நம்ம வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் வந்து ஷாம்பு எப்படி யூஸ் பண்ணுறீங்க அது மாதிரியே வந்து இதை வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்துட்டு தண்ணி வந்து ஒரு ரெண்டு பங்கு சேர்த்துட்டு ஷாம்பு யூஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணலாம். நல்ல ஒரு நுரை கொடுக்கும். நல்லா வந்து நிறைய பேர் கேட்பாங்க, எனக்கு தலையில எண்ணெய் போச்சா இல்லையான்றது நுரை வந்தால் தான் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு. அப்படி வேணுன்றவங்களுக்கு தாராளமாக நீங்கள் வந்து இதை வந்து யூஸ் பண்ணலாம். முழுக்க முழுக்க இயற்கையானது, எந்த ஒரு கெமிக்கல்ஸும் இதில் வந்து கிடையாது. அதுக்கப்புறம் குளியல் பொடி. ஸோ குளியல் பொடியிலே வந்து பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட வந்து ரெண்டு விதமான குளியல் பொடி வச்சுருக்கேன். ஸோ இந்த ரெண்டு குளியல் பொடியுமே வந்து எப்படின்னா பெரியவங்களுக்கு ஒன்று, சின்னவங்களுக்கு ஒன்று. அதாவது குழந்தைங்க, அதாவது பிறந்து ஒரு மூணு மாதத்துலேருந்து நம்ம வந்து ஒரு மூணு வயசு வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு பேபி bath powder. ஸோ பெரியவங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு வந்து bath powder வந்து வச்சுருக்கோம். ஸோ உடம்புல வேர்வை நாத்தம் அதிகம் இருக்கிறவங்க, soap வந்து எனக்கு அலர்ஜியாக இருக்குது, இல்லை வந்து எனக்கு வந்து நான் இதெல்லாம் யூஸ் பண்ணதில்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறவங்களுக்கு இயற்கையாகவே வந்து ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். ஸோ உடம்புக்கு வந்து நல்ல ஒரு ஷைனிங் கொடுக்கும், அதே நேரம் ஒரு ஹெல்த்தியாகவும் இருக்கும் ஸ்கின்னு. ஸோ இதை வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுனால. அதுக்கப்புறம் நாம் வந்து பண்ணியிருக்கிறது வந்து பார்த்தோம்னா இது ரோஸ் வாட்டர். ஸோ ரோஸ் வாட்டர்லேயே வந்து பார்த்தோம்னா கடையில் நீங்கள் கிடைக்கிற ரோஸ் வாட்டர் எல்லாமே வந்து கெமிக்கல் பேஸ்டாக தான் இருக்கும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 ஃப்ரெஷ்னஸ் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. ஸோ இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு ஃப்ரெஷ் ஒரு ஒரு அப்பியரன்ஸ் கொடுக்கும். இப்போ இங்கே நீங்கள் பார்க்குற எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல் ஃப்ரீ ப்ராடக்ட்ஸ், எதுலையுமே வந்து எந்த ஒரு கெமிக்கல்ஸுமே வந்து கிடையாது. ஸோ ஆனால் வந்து சோப்பில் மட்டும்தான் நம்ம வந்து கெமிக்கல் சேர்த்துருக்கோம். கெமிக்கல் ஏன் சேர்த்துருக்கோம் அப்படின்னா, ஏன்னா சோப்பில் வந்து உங்களுக்கு வந்து நுரை வராது. ஆனால் வந்து இதில் எப்படி பண்ணியிருக்கோன்னா, இது வந்து cold press method. Cold press மெத்தடில் பண்ணுறதுனால ஸோ இந்த soap வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மரசக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து பண்ணுறது. ஸோ இதை செஞ்சதுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் பார்க்கலாம், இதை வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாள் வந்து க்யூர் பண்ணுவோம். நாற்பத்தஞ்சு நாள் வந்து அதோட அந்த அசிடிட்டியும் அந்த இது வந்து போகிறதுக்காக, அந்த காரத்தன்மை வந்து போகிறதுக்காக இதை அப்படியே வந்து காய விட்டுருவோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து இதை வந்து ஒரு தடவை டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஒரு பேட்ச் டெஸ்ட்னு சொல்லுவாங்க. அந்த பேட்ச் டெஸ்ட்டில் இது பாஸ் ஆகுது, நல்லா வந்து ஓகே, இது வந்து கன்சம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் எடுத்து நாங்கள் வந்து இதை வந்து பேக் பண்ணியே வந்து யூஸ் பண்ண ஆரம்பிப்போம். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தோம்னா இதுவும் வந்து கெமிக்கல் ஃப்ரீ ப்ராடக்ட் மாதிரி தான் இதுவும். ஸோ நாற்பத்தஞ்சு நாள் அதை க்யூர் பண்ணி டெஸ்டிங் பண்ணி நம்ம வந்து அதை வந்து யூஸ் பண்ணலாம்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அதை வந்து வெளில எடுத்துகிட்டு வரோம். ஆனால் நம்ம மார்க்கெட்டில் கிடைக்கிற சோப்லாம் வந்து அது மாதிரி கிடையாது. நேற்று மேனுஃபேக்சர் ஆச்சுன்னா இன்றைக்கி வந்து மார்க்கெட்டுக்கு வந்துடும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து ஹார்ஷ் கெமிக்கல்ஸும் அது இதுவும் வந்து ரொம்பவே இருக்கும். ஸோ இது வந்து அந்த ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் க்யூர் ஆகிறதுனால உங்களுக்கு வந்து நல்ல ஒரு டெக்ஸ்சரும் கொடுக்கும். உங்களை வந்து ஸ்கின்னுக்கு வந்து எந்த ஒரு ஹார்மும் வந்து வந்து கொடுக்காது.
அதுதான் இதோட விசேஷமே, இந்த சோப்பை தவிர. ஏன்னா சோப்பில் ஏன் வந்து கெமிக்கல் போடுறோம், அப்போ தான் அந்த soap அந்த நுர வருன்றதுனால நம்ம சோப்பில் மட்டும்தான் நம்ம வந்து கெமிக்கல்ஸ் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். மற்றபடி எங்கிட்ட இருக்கிற எந்த ஒரு பொருளையுமே வந்து எந்த ஒரு கெமிக்கல்ஸுமே கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மஞ்சள். மஞ்சள்லேயே என்கிட்ட வந்து ரெண்டு விதமாக இருக்குது. மஞ்சள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பூசு மஞ்சளும் தனியாக வச்சுருக்கோம். அதே மாதிரி சா சமையலுக்கு சேர்க்கறதுக்கான அந்த மஞ்சளும் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்துலேருந்து விளையிற கிழங்குல கிழங்கு மஞ்சள்லேருந்து எடுத்து நம்ம வந்து அதை வந்து பவுடர் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுலேயும் நம்ம வந்து குக்கு மீன், அதாவது இன்னும் சொல்ல போனால் இது வந்து குக்கு மீன் எடுக்காத மஞ்சள். ஸோ குக்கு மீன் வந்து கடையில் கிடைக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியலாக பண்ணும்போது அதில் இருக்கிற அந்த குக்கு மீன் கண்டென்ட்டை எடுத்துருவாங்க. அதுதான் வந்து அந்த மஞ்சளுக்கு வந்து அந்த தன்மையை கொடுக்குறது. நம்மளோட மஞ்சள் வந்து குங்கு குக்கு மீன் எடுக்காத மஞ்சள். அதுக்கப்புறம் வந்து நாமளே காய்ச்சற குங்குமாதி தைலம். குங்குமாதி தைலமும் வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கலே இல்லாத தைலம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா saffron ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிராம்ஸ் வந்து saffron வந்து இது ஒரு டென் எம்எல் பாட்டிலே வந்து கிடைக்கும். ஸோ இது வந்து டெய்லி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு மூணே ட்ராப் மட்டும் யூஸ் பண்ணாங்களா போதும். ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு காலையில் வந்து வாஷ் பண்ணிடலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு இன்ஸ்டன்ட் ஃபேர்னஸ், ஒரு டென் டேஸில் வந்து ஒரு இன்ஸ்டன்ட் ஃபேர்னஸ் வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து கண்டிப்பாக கேரண்டியாக கிடைக்கும். இது வந்து கடையில் கிடைக்கிற ஆறுலேருந்து எட்டு வாரங்களில் கிடைக்குன்ற மாதிரிலாம் கிடையாது. இது நிஜமாவே வந்து இதில் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து நிறைய பேர் வந்து கேட்டதுனால நாம் இதை வந்து வந்து செஞ்சோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஐப்ரோ க்ரோத் ஆயில். அதாவது புருவம் சரியாக வளரல, இல்லை வந்து மீசை சரியாக வளரல, இல்லை வந்து எனக்கு தாடி வந்து விட்டு விட்டு அங்கங்கே திட்டு திட்டாக இருக்குது அப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து யூஸ் பண்ணுறது தான் இந்த eyebrow growth oil or hair growth oil. இதை வந்து எந்த இடத்துலலாம் வந்து அவங்களுக்கு முடி வளர்ச்சி இல்லையோ அந்த இடத்துலலாம் வந்து இதை வந்து அப்ளை பண்ணாங்கன்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ், ஒரு டூ வீக்ஸில் வந்து உங்களுக்கு வந்து பேபி ஹேர்ஸ் வந்து கேரண்டியாக வந்து தெரிய ஆரம்பிக்கும். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா வெறும் தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், அப்புறம் வந்து வைட்டமின் இ ஆயில், இது மட்டும் தான் கொடுத்துருக்கோம். ஒரு பர்டிகுலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ அதனால வந்து இது வந்து ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கும். ஸோ இதுதான் வந்து என்னோட ப்ராடக்ட்ஸ் இப்போ இருக்கிறத வந்து உங்ககிட்ட காமிச்சிட்டேன். அது இல்லாமல் வந்து என்கிட்ட வந்து ஃபேஸ் பேக்லேயே வந்து ஒரு மூணு வெரைட்டி வச்சிருக்கேன். So rose water face pack வந்து ஒன்றா யூஸ் பண்ணுறவங்க, ஃபேஸ் பிரைட்னஸ்க்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக பிரைட்னஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க face pack வந்து இது பண்ணலாம். அது இல்லாமல் வந்து சீசன் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து அரிசியும் கிடைக்கும். ஏன்னா விவசாயமும் வந்து ஒரு அஞ்சு ஏக்கரில் வந்து நான் வந்து நெல் விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஆத்தூர் கிச்சலி சம்பாவும் சிவன் சம்பாவும் வந்து போட்டிருக்கேன். ஸோ அந்த அரிசியும் வந்து என்கிட்ட வந்து எப்பயுமே வந்து ஸோ இந்த வருஷம் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும் அது. ஸோ இதுதான் வந்து என்னோட மதிப்பு கூட்டல் பொருள். இது இல்லாமல் இன்னும் ஒரு பத்து ப்ராடக்ட் நம்ம வந்து சேர்க்கலான்ற மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருக்கோம். அதே மாதிரி மாய்ஸ்சரைசரும் வந்து நம்ம வந்து கெமிக்கல் ஃப்ரீயாக வந்து பண்ணியிருக்கோம். லிப் பாமும் வந்து கெமிக்கல் ஃப்ரீயாக தேன் மெழுகுலேருந்து எடுத்து நம்ம வந்து அதை வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் நான் ஏற்கனவே நம்ம வந்து சொன்னது போல தான், ஒரு ஒரு பொருளை நீங்கள் தயாரிக்கிறீங்க, ஒரு விவசாயி, ஒரு முக்கியமாக வந்து நானும் விவசாயம் பண்ணுறதுனால சொல்ல வரேன். என்னோட பொருளை வந்து நான் இன்றைக்கி மதிப்பு கூட்டுறதுனால தான் இன்றைக்கி வந்து என்னோட பொருளுக்கு வந்து நான் என்னால் வந்து விலை நிர்ணயம் செய்ய முடியுது. ஸோ இதை வந்து ஒவ்வொரு விவசாயம் பண்ணுறவங்களும் அவங்களோட பொருளுக்கு வந்து அவங்க மதிப்பு கூட்டி அவங்களால வந்து அது விலை நிர்ணயம் செஞ்சுட்டாங்கனாலே அது வந்து ஒரு சக்ஸஸ் தான். முடிஞ்சால் என்னோட ப்ராடக்ட்ஸை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நன்றி.